மாரநாதா ஃபார்ம். ஒரு அஞ்சு ஆடு ஒரு கெடா இருக்குது. நல்லா வளர்ப்புக்கு ஏற்றது. எட்டையாபுரம் ஒரிஜினல் பிரீடு. கெடா வந்து ரெண்டு புல்லு தான், நல்ல பெருவெட்டு. வளர்ப்புக்கு தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். நல்ல சுத்தமான பொருள், உங்களுக்கு வீடியோலேயே தெரியும். நிறைய பேர் கேட்குறீங்க, குட்டி தான் நீங்கள் போடுறீங்க, எங்களுக்கு ஆடு கெடா வேணும் வளர்க்குற மாதிரின்னு. வேணுன்றவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். எல்லாம் இளம்பொருள் தான். எல்லா ஆடும் பெருவெட்டு ஆடு, கெடாவும் நல்ல பெருவெட்டு கெடா. தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். இடம் திண்டுக்கல். ஃபோன் நம்பர் வந்து seven three seven three seven five seven five four six. தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்மகிட்ட ஒரிஜினல் எட்டையாபுரம் பொட்டு குட்டி கிடைக்கும். ஆடு வேணும்னாலும் நம்மகிட்ட கிடைக்கும். தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள்.